தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் தஞ்சை மாநகர போக்குவரத்து காவல்துறை இணைந்து சாலை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமாரிடம் நமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
நண்பர்கள் தினமான இன்று நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம், ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சை மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் இன்றைய தினம் ஒரு நூதன விழிப்புணர்வு பிரச்சாரமானது நடைபெற்று வருகிறது. இது குறித்து தெரிவிப்பதற்கு ஜோதி அறக்கட்டளையின் செயலாளர் பிரபு ராஜ்குமார் மீடியா இருக்கிறார். உங்களுக்கு சார், அதாவது ஹெல்மெட் அணிந்து வர்ற ஆடவர்களுக்கு ஜோதி அறக்கட்டளை சார்பில் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மூலமாகவும் மாநகர போக்குவரத்து காவல்துறை மூலமாக காவல்துறையும் பொதுமக்களும் நண்பர்கள் என்ற ஒரு உணர்வை உணர்த்தும் விதமாக இன்றைய தினம் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கு. இது குறித்து என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க? இன்னைக்கு ஹெல்மெட் அணிஞ்சு வந்தவங்களுக்கு காவல்துறை மூலமா என்ன வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லுங்க.
சர்வதேச நண்பர்கள் தினத்தை முன்னிட்டு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம், ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவலர்கள் ஆகியவை இணைந்து இன்று பொதுமக்களும் காவல்துறையினரும் நட்புறவோடு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு இன்று நண்பர்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் புத்தாடை, அரை கிலோ இனிப்பு, பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவை இன்று விலையில்லாமல் இன்று வழங்கப்பட்டது. பொதுமக்களும் காவல்துறையினரும் இணைந்து செயல்பட்டதால் குற்றங்களை குறைக்க முடியும். 1000 குறைகள் இருந்தாலும் 1000 நபர்கள் ஒன்று கூடும் இடத்தில் காவல்துறையினர் இல்லை என்றால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். தவறு செய்வதை நியாயப்படுத்துவன் நல்ல நண்பன் கிடையாது. தவறு செய்தாலும் கண்டிப்பவன் தான் நல்ல நண்பன். அதை தான் காவல்துறையினர் செய்கிறாங்க. சட்டத்திட்டங்களை மதிக்காமல் செல்றவங்களுக்கு அபராதம் உள்ளிட்ட பல்வேறு வகையில் அவங்க கண்டிக்கிறாங்க. அது ஒரு நல்ல நண்பனுக்கு எடுத்துக்காட்டு அப்படிங்கிறத நீங்கள் வலியுறுத்தும் விதமாக தான் இந்த நிகழ்வை இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஏற்கனவே நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து கடந்த 6 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு சமூக பொறுப்புடன் கூடிய விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், விளிம்புநிலை மக்களுக்கான நலத்திட்ட உதவிகள், கல்வி உதவித்தொகை ஆகியவை வழங்கியிருக்கோம். அது தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு சர்வதேச நண்பர்கள் தினத்தை முன்னிட்டு இந்த நிகழ்வை இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
அதாவது சட்டத்திட்டங்களை மதித்து நடப்பவர்களுக்கு காவல்துறை என்றும் நண்பனாக இருக்கும் என்பதை உணர்த்தும் விதமாகவும், அதேபோல் சாலை விதியை கடைபிடித்து ஹெல்மெட் அணிந்து வந்த ஆடவர்களுக்கு இன்றைய தினம் அவர்களுக்கு மாநகர போக்குவரத்து காவல்துறை மூலமாக இனிப்புகள், புத்தாடைகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து ஜோதி அறக்கட்டளை, நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் மாநகர போக்குவரத்து காவல்துறை சார்பில் இதுபோன்ற விழிப்புணர்வுகள் நடத்தப்படும் என ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் சரவணகுமார், நியூஸ் 7 தமிழ்.